Hello friends, welcome to Jaya's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, சுண்டைக்காயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் இருக்கிற சத்துக்கள் ஏராளமாக இருக்குங்க. இது தெரியாமல் நிறைய பேர் வேற எதை எதையோ காய்கறி ரிப்பீட்டடாக வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த சுண்டைக்காயை பார்த்தா அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க. இதுக்கு பதில் பட்டாணி, கோவக்காய் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கூட நல்லது இல்லைன்னு சொல்ல, இந்த சுண்டைக்காயில் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் இது எந்த மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலும் உடனே வாங்கிடுவீங்க. அவ்வளோ சூப்பரான நல்ல விஷயங்கள், உடம்புக்கு தேவைப்படுற அத்தனை நல்ல விஷயங்கள்லாம் இந்த சுண்டைக்காயில் இருக்குங்க. நான் சொல்கிற ஒன்று ஒன்றா கேளுங்க. இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுண்டைக்காயில் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம். சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பிரச்சனை ஏகப்பட்டது இருக்குங்க. அன்டைஜஷன் பிரச்சனை, டைஜஷன் பிரச்சனை இருக்கும், புளியப்பமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்த சுண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா என்றைக்குமே வராதுங்க. அதே மாதிரி குடல் புண்ணு நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. சுண்டைக்காய் நீங்கள் குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், அல்லது நீங்கள் வறுத்தும் சாப்பிட்லாம். நல்லா வறுத்து முருவெல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குடல் புண்ணே இருக்காதுங்க. அவங்க புழுகு நோண்டுன்னு சொல்லுவாங்க, வயிறில் ஒரு மாதிரி குடல் புண்ணு இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் சின்ன குழந்தைகளுக்குலாம் அடிக்கடி வரும். ஏன்னா அவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுண்டைக்காய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரி செய்யுங்க. அதே மாதிரி கிட்னியில் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கிட்னி ப்ராப்ளம்லாம் வந்துகிட்டே இருக்கும். உக்காந்தா இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, சைடில் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னியில் லைட்டாக மைன்யூட்டாக மைக்ரோ சைஸில் சின்னதாக ஸ்டோன்ஸ்லாம் உருவாகிட்டு இருக்கும் பிளாக் கலரில். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் சரி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வரத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சுண்டைக்காய் சாப்பிட்டு வாங்க, வாழைத்தண்டு சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி சுண்டைக்காய் வாழைத்தண்டு விட பெட்டருங்க. அதனால தான் சுண்டைக்காய் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். டைஜஷனே ஆகாதுங்க. எது சாப்பிட்டாலும் காலையில் சாப்பிட்டாலே சாயந்தரம் வரைக்கும் பசி எடுக்கலன்னு மதிய சாப்பாடு ஸ்கிப் பண்ணிடுறது, நைட்டில் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வயிற்று பிரச்சனை, டைஜஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா புளியப்பமாக இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் நீங்கள் ஒரு கைப்பிடி சாப்பிட்டா போதுங்க. அந்த ஒரு கைப்பிடி தான் அழகாக நீங்கள் பச்சையாக நசுக்கி குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே நீங்கள் நல்லா உணர்த்தி வேக வச்சு இல்லை வறுத்து கூட சாப்பிட்லாங்க. நல்லா அதுவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இதயத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு ஹார்ட் இஷ்யூஸ்லாம் இருக்கும், லெஃப்ட் சைடு ஷோல்டர் வலி, ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்குலாம் கூட இந்த மாதிரி சுண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை சுத்தமாக இருக்காதுங்க. இது நீங்கள் எப்படி சாப்பிடணும்னா சுண்டைக்காய் குழம்பு வச்சு கூட சாப்பிடலாம், இல்லை வறுத்து சாப்பிடலாங்க. நிறைய பேர் வறுத்து சாப்பிட்றத ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஏன்னா அது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி தயிர் சாதத்தை தொட்டு சாப்பிட்லாம். ஏன்னா சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ஆனால் கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் கசப்பாக இருந்தாலும் அதன் தன்மைகள் பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை தருங்க. உடலுக்கு தேவைப்படுற அத்தனை ஆரோக்கியத்தையும் இந்த சின்ன சுண்டைக்காய் தருங்க. மற்ற காய்கறியோட இந்த சுண்டைக்காயில் தனித்துவம் வாய்ந்தவைங்க சுண்டைக்காய். ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க இந்த சுண்டைக்காயில். இந்த சுண்டைக்காய் எங்கே கிடைச்சாலும் வாங்கி உடனே யூஸ் பண்ணுங்க. இந்த சுண்டைக்காயில் அவ்வளோ ஆரோக்கிய தன்மை இருக்குங்க.
இதயத்துக்கு நல்லது நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன் பாருங்கள். இந்த சுண்டைக்காய் வந்து வயிறு பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. வயிறு பிரச்சனை அத்தனை நீக்கிறதுக்கு இந்த சுண்டைக்காய் யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி வயிற்றுல புண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லைன்னா, வயிற்று புண்ணுலாம் சுத்தமாக சரி செய்யுங்க, குடல் புண்ணை நீக்குங்க. அதே மாதிரி செரிமான பிரச்சனையை சரி செய்யுங்க. நிறைய பேருக்கு வயிற்றுல பிரச்சனை, டைஜஷன் பிரச்சனைலாம் இருக்கும், அதையும் சரி பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய கிருமிகள்லாம் உடம்புல அங்கங்கே தங்கிடும். அது எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னா, ஃபேஸில் லைட்டாக பிம்பிள் வரும், அப்புறம் ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீலாக இருக்கும், டைஜஷன் பிரச்சனை இருக்கும், சாப்பாடு எடுக்காது, சாப்பாடவே தோணாது, தூக்கம் கம்மியாகவே வரும், தூக்கம் வராது, தண்ணி குடிக்கவும் தோணாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுத்தமாக சரி செய்யுங்க. அதே மாதிரி ஹார்ட் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு லெஃப்ட் சைடில் ஷோல்டர் வலி, ப்ரீத் பண்ண வலிக்குது, கீழே கொஞ்சம் சுறுசுறுன்னு குத்துது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மாதிரி தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக கேஸ்ட்ரிக்லாம் கிளியர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி கிட்னி இஷ்யூஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அது சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் அப்படி வந்தாலும் சரி, வரதுக்கு முன்னாடி சரி, இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா நேச்சராகவே கிளியர் ஆகுங்க. நீங்கள் மெடிசன்ஸ்க்கு போக தேவையில்லைங்க, டேரெக்டாக நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க. ஸோ இந்த சின்ன சுண்டைக்காய் இது வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கி பெரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமாக சத்து இருக்குங்க. இந்த சுண்டைக்காய் எங்கே கிடைச்சாலும் இன்றைக்கி நீங்கள் வாங்கி இந்த பயன்களை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு மெயினாக நீங்கள் சுண்டைக்காய் கொடுக்க பழகிக்கங்க. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பழகிட்டீங்கன்னா வளர வளர அந்த சுண்டைக்காயெல்லாம் தேடி தேடி சாப்பிடுவாங்க. அந்த சுண்டைக்காய் சாப்பிட்ற குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. நேச்சராகவே எவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க பசங்க. இப்போ என் பையனுக்கே பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் ஆரம்பத்தில் பிடிக்காம தான் இருந்துச்சு. அதை நான் வறுத்து கொடுத்து தயிர் சாதத்தில் சாப்பிடும் போது அவ்வளோ ஆசை, அப்படியே அதை ஃபன் பண்ணி சாப்பிட்றாங்க. இப்போ அவன் முறுக்கு முறுக்கு நான் சவுண்டு போட்டு எங்களுக்கு கேட்கணுன்னே கடிச்சு கடிச்சு சாப்பிட்றான். அந்த அளவுக்கு ஃபேன் ஆகிட்டா அதுக்கு. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாங்களே பார்க்குறோங்க, மோஷன் இஷ்யூஸ் இருக்காது, கரெக்ட் டைமுக்கு ரெஸ்ட் ரூம் போவாங்க, கரெக்டாக தூங்குவாங்க, கரெக்டாக ஆக்டிவாக இருப்பாங்க. முட்டி வலி, கை கால் வலி எதுவுமே இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கு வயிறு உப்பசமாக இருக்கும், அடிக்கடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. வயிறு வருமா, அப்புறம் வயிறு உப்பசமாக இருந்தாலே என்ன பண்ணுவாங்கன்னா மந்தமாக இருப்பாங்க. அந்த கோழிலாம் பார்த்தீங்கன்னா முட்டை போடுற கோழி, போண்டா கோழி சொல்லுவாங்க, அப்படியே ஒரு ஓரமாக சைலண்டாக உட்காந்துக்கும். என்ன பண்ண முட்டை போடணும்னு நினச்சிப்போம், ஆனால் போஸ் போஸ்ன்னு இருக்கனால ஓரமாக அப்படியே கண்ணு மூடினே உட்காந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆக்டிவே இருக்காது, ஆக்டிவிட்டிஸே இருக்காதுங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களே போய் ஆக்டிவாக விளையாடுவாங்க, ஏதாவது பண்ணணும் துருத்துருன்னு இருப்பாங்க. நம்மளும் வாங்க ஏதோ என்னோட சன்லாம் வாங்க டாடி ஏதோ விளையாடலாம் சொல்லிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் வெளியில். ஸோ அந்த மாதிரி இந்த சுண்டைக்காய் சாப்பிட ஆரம்பிச்ச பிறகு நாங்கள் நிறைய சேஞ்சஸ் பார்க்குறோங்க. அதனால தான் இந்த சுண்டைக்காய் மெயினாக நீங்களும் அதை அனுபவிக்கணும், வந்து நீங்களும் இதை யூஸ் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கணுன்றது தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த சுண்டைக்காய் எங்கே கிடைச்சாலும் அவசியம் நீங்கள் வாங்கி இன்றைக்கே பாருங்கள். எங்கேயாவது நியர்பை ஸ்டோர்ஸில், எங்கள் ஷாப்பிங் மாலில் எங்கேயாவது சுண்டைக்காய் பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் எனக்கு எங்கள் வில்லேஜ் சைட்லனா உடனே நிறைய கிடைக்குங்க. சின்ன செடியில் ஒரு டப்பா ஃபுல்லாக நாங்கள் அறுத்துருவோம். பார்த்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ அறுத்துருக்கோம் பாருங்கள். இது எப்படி காய வைக்கிறோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தட் தாங்க. அழகாக அந்த கொத்து கொத்தாக அறக்கிறது. அதை அப்படியே சும்மா லைட்டாக நிம்மனாலே வந்துடுங்க. அது அப்படியே என்ன பண்ணுன்னா அது தட்டில் ஏதோ தாமல் தட்டுலையோ இல்லை ஏதோ பெஞ்சில் வச்சு உணர்த்திட்டு அது நல்லா முருவலாக அதை தூக்கி நீங்கள் பண்ணீங்கன்னா, டச் பண்ணிங்கன்னா சவுண்டு ஒன்று வரும். அந்த சவுண்டு வந்த பிறகு அப்படியே தூக்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது எவ்வளோ நாள் ஆகும் கெடாமல் இருக்குங்க. அது நீங்கள் கவரில் கட்டி வச்சிடலாங்க. லைட்டாக உப்பு கூட போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சிட்டிங்கன்னா அது என்றைக்குமே கெடவே கெடாதுங்க அந்த சுண்டைக்காய். அது எப்போ தேவையோ ஒரு கைப்பிடி எடுத்து அழகாக லைட்டாக ஒரு 2 துளி எண்ணெய் போட்டு அழகாக வறுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு தயிர் சாதம் மோர் சாதம் சாப்பிடும்போது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் செஞ்சீங்கன்னா அதுலேயும் இந்த சுண்டைக்காய் போடலாங்க. போட்டிங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குங்க. டேஸ்ட்டு பசங்களுக்கு வயிற்று பிரச்சனையும் என்றைக்குமே வராதுங்க. இந்த சுண்டைக்காயில் அவ்வளோ நல்ல விஷயம் இருக்குங்க. என்றைக்குமே இந்த சுண்டைக்காய் பார்த்தா விட்டு விட்டுறாதீங்க. ஒரு வாட்டி நீங்கள் சாப்பிட்டு பழகிட்டீங்க, சாப்பிட வச்சு பழகிட்டீங்கன்னா, குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தேடி தேடி அந்த சுண்டைக்காய் வாங்குவீங்க. அவ்வளோ விஷயங்கள் சரி பண்ணுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அது சுண்டைக்காய் சாப்பிட்ட பிறகு ஹாஃப் அன் ஹவரில் டக்குன்னு அப்படியே ஏப்பமே வருங்க உங்களுக்கு. சாப்பிட்ட ஃபீலு, சாப்பிட்டு அப்படியே டைஜஷன் பண்ணுறது குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் இருக்குங்க சுண்டைக்காய். அது சின்னதாக இருக்கும், கசப்பாக இருக்கும்னுவாங்க. ஆனால் கசப்பெல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. நாங்களாம் அப்படியே டேரெக்டாக சாப்பிடுவோங்க. வதக்காமல் வறுக்காமல் அப்படியே டேரெக்டாக எடுத்து சாப்பிடுவோங்க. ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக நசுக்குனீங்கன்னா நசுக்கிட்டு அப்படியே நீங்கள் உணர்த்தி அப்படி பண்ணலாம். அப்படி இல்லை குழம்புல போட்டு சாப்பிடலாம். இல்லை கடைஞ்சி கூட நீங்கள் சப்பாத்திக்கோ களிக்கோ கடைஞ்சி கூட்டு மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. பருப்பு கடையிறீங்க இல்லையா, அதே மாதிரி கடைஞ்சி கூட நீங்கள் பச்சை சுண்டைக்காய் வாங்கி அப்படியே போட்டு கடைஞ்சி மிளகாயெல்லாம் போட்டு கடைஞ்சி அப்படியே நீங்கள் லைட்டாக வதக்கி வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டு அப்படியே நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks friends. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். பை.